ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம siragadikka aasai சீரியல் நீங்கள் இன்றைக்கி பார்த்துருப்பீங்கன்னு நான் நினைக்கிறேன். இன்றைக்கி எபிசோடில் ரொம்ப முக்கியமான விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய நடந்திருக்குதுங்க. பல நாளாக நம்ம எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருந்த அந்த ஒரு தருணம் இன்றைக்கி எபிசோடில் நடந்திருக்குது. நம்ம ரோகிணியை பார்த்திங்கன்னா விஜயா வெளுத்து வாங்கிட்டாங்க, பலார் பலார்னு அரைஞ்சு தள்ளிட்டாங்க அப்படின்னே சொல்லலாங்க. இதெல்லாம் கண்டிப்பாக ரோகிணிக்கு தேவையான ஒன்று தான். ஏன்னா ரோகிணி வந்து இதற்கு முன்னாடி பண்ண விஷயங்கள் அப்படி, அவங்களுடைய வரலாறு அப்படி. ஸோ நமக்கே ரொம்ப நல்லா தெரியும் ரோகிணி வந்து எந்த அளவுக்கு கேப் மாதிரித்தனம், முள்ள மாதிரித்தனம் எல்லாமே பண்ணாங்க அப்படிங்கிறது. ஸோ இன்றைக்கி அதற்கெல்லாம் முற்றுப்புள்ளி வைக்கிற மாதிரி அவங்களுடைய ஒரு உண்மை வெளியில் வந்திருக்குது. அதாவது அவங்க பிரவுன் மணியை வச்சு தன்னுடைய மாமா அப்படின்னு சொல்லி வேஷம் போட்டாங்க இல்லையா, அந்த விஷயம் இப்போதைக்கு வெளியில் வந்திருக்குது. ஸோ அதுவே இப்போதைக்கு ரொம்ப பெரிய விஷயமாக தான் பார்க்கப்படுது. இப்போ இந்த விஷயத்துக்கே விஜயா வந்து அவங்கள கழுத்து பிடிச்சி வெளியே தள்ளுறாங்க. ஸோ இப்போ அவங்களுக்கு வந்து கிரிஷ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குழந்தை இருக்குது. இதற்கு முன்னாடி அவங்களுக்கு கல்யாணமும் ஆகியிருக்குது அப்படின்ற விஷயம் மட்டும் தெரிஞ்சால் விஜயா என்ன பண்ணுவாங்க அப்படின்றத நம்மளால் வியூகம் கூட பண்ணி பார்க்க முடியலை. அந்த அளவுக்கு விஜயாவுடைய பிஹேவியர் ரொம்பவே மோசமாக இருக்கும் அப்படின்றதுல மாற்று கருத்தே இல்லைங்க. இதையெல்லாம் தெரிஞ்சும் ரோகிணி ரொம்பவே தைரியமாக இந்த விஷயங்களை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸோ அடுத்தடுத்து வர எபிசோடில் என்ன நடக்க போகுது அப்படின்றத நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாங்க. Thank you for வாட்சிங். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலையா, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.